ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங். ஸோ நாங்கள் மார்னிங் 7 o'clock இப்போது எந்திரிச்சாச்சு, ரெடி ஆயாச்சு. அவங்க பேக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு இன்ட்ரோ வீடியோ எடுத்துடலான்னு நினச்சேன். என்னென்னா வீடியோ இது வந்து செகண்ட் வீடியோவாக தான் வரும் உங்களுக்கு, நாங்கள் வெக்கேட் பண்ணுற வீடியோ. ஃபர்ஸ்ட் வீடியோவோட இன்ட்ரோ இதுக்கப்புறம் தான் எடுக்கணும், எதுவுமே எடுக்கலை. ஆக்சுவலி என்னென்னா பிளானிங்கே போடல, சும்மா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசிச்சார். இன்றைக்கி லீவ் போட்டிருக்காரு. ஸோ அதுக்காக வந்தோம். பார்த்தா எந்த வழியாக வந்தோம் நம்ம? ஆக்சுவலி எந்த பக்கம் போகலாம்? நெல்மங்கலா தானே?
நெல்மங்கலா, குனிகல்.
நெல்மங்கலான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நாங்கள் சும்மா போயிட்டு ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வரலான்ட்டு போனோம். அதுக்கப்புறம் அந்த லேக் பேர் என்ன?
குனிகல் லேக்.
குனிகல், குனிகல் லேக் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த லேக்குக்கு போனோம். அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது. பட் அந்த ரோடு வந்து ரொம்ப சைலண்ட்டாக எந்த ஒரு டிராஃபிக்கும் இல்லை அப்படின்ட்டு காமிச்சுது. ஸோ இந்த ரோடு ட்ரை பண்ணலாம், சரி மைசூருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த ரோடு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ அந்த ரோடு பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம், ஓகே நம்ம மைசூர் போகலாம் அப்படின்னு சொல்லி. பட் லாங் தான் அது. பெங்களூர் டு மைசூருக்கு வந்து லாங்கை விட நாங்கள் போன நெல்மங்கலா வழியாக போனது வந்து லாங்கு தான் இல்லை, ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் டிஃப்ரென்ஸ் வருது.
50 kilometre.
50 kilometres different. But road ரொம்ப நல்லா இருந்துச்சு, ட்ராவல் பண்ணுறதே தெரியல. அதனால் அங்கே கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நாங்கள் வந்து ரிட்டன் போகிறோம். ஸோ மார்னிங் ஜஸ்ட் தூங்குறதுக்கு தான் நாங்கள் ரூம் எடுத்திருந்தோம். இந்த ரூம் வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். ரொம்ப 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 நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் இன்னும் இங்கே சாப்பிடல, ஏன்னா இங்கே அகோடாவில் தான் நாங்கள் புக் பண்ணோம்.
அகோடால புக் பண்ணா நார்மல் டைரக்டா வந்தா 4000 ப்ளஸ் டேக்ஸ். அகோடால புக் பண்ணா 2000.
ஆமாம். ஸோ நார்மலாக இந்த ஹோட்டல், இந்த ரூம் வந்து 4000, அகோடாவில் புக் பண்ணால் 2000. பட் எமர்ஜென்சிக்கு நாங்கள் இந்த ரூமை புக் பண்ணிட்டோம். பட் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ரூம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் வீடியோவில், சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், இதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இந்த மாதிரி ட்ராவல் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். நாங்கள் இனிமேல் ட்ராவல் பண்ணி நிறைய வீடியோஸும் உங்களுக்கு போடுறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மலா சொன்னா டிராவல் வீடியோ போடுறியா? ஒரு டிராவல் வரைக்கும் தான் 2 மாசம் அப்புறம்.
ஆமாம், சும்மா சும்மா ட்ராவல் பண்ண முடியாதுல்ல, பட்ஜெட்டும் இடிக்கும்ல. இப்போ நம்ம ஒரு ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பட்ஜெட் போடணும். அது இம்பார்ட்டண்ட் இல்லையா? சும்மா பணம் செலவு பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான். இல்லை நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து ட்ராவலிங் வீடியோ போடுறோம். ஓகே, வீடியோ எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அதை எடிட் பண்ணி போடுறது தான் பெரிய விஷயமா இருக்குது. ஆக்சுவலி யூடியூப்பை யூஸ் பண்ணுற, யூடியூப் நடத்துகிற ஒவ்வொருத்தருக்கும் ஹேட்ஸ் ஆஃப். பயங்கரமான வேலைங்க நிஜமாக. ரொம்ப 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 வேலை இருந்தால் மட்டும்தான், எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் அதில் சர்வைவ் பண்ண முடியும். உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, பாய்.
Nice no? நல்லா இருக்குல்ல?
You are possess a quick intellect and a expansive mind, keen or innovation and progressive thought. You are a rebel
வரையிற ஒரு நிமிஷம். Welcome, wait. ம்.
மெலிசா
ஏய், இங்கே வர தர்ஷ்.
மெலிசானா இப்படி தான் தெரியுது இங்கே.
ஓ, குள்ளமா இருந்தானே அப்படி தெரியும்.
தொப்பை இல்லாம பாரு எப்படிங்கிற.
தர்ஷா, இது நார்மலா?
நார்மல்.
இது நார்மல். இது குள்ளமா, குள்ளமா, இது குள்ளமா. நீ குள்ளமா இருந்தா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? ஏய், நல்லா இருக்கிற தர்ஷு.
கிலோ.
இதுல வா. இது என்ன சொல்லு?
இது தொப்பை. இன்னும் பெருசாக தெரியுது.
தொப்பை. ஓகே, இதுல?
இது நான் மெலிசு இங்கே இருந்துட்டு தொப்பே இல்லாம எப்படி?
இப்போ இது கேம். ஓகே, இங்கே நிறைய கேம்ஸ் இருக்கு.
கம்முன்னு போனேன்.
இங்கே ஒரு கேம் இருக்கு.
சிக்ஸா?
தெரியலையே, ஒன்று கூட இல்லைடா. இது என்னன்னு தெரியல. இது என்ன ஒரு game something. It's nice. Cycle. இது என்னது? இரு, அதில் போடணுமா? ஓகே ஓகே, இது புடி. நான் நீ நில், நீ நில். கோ. காமி, ஃபஸ்ட்டு என்ன காமி. ஸோ இப்படி என்ட்ரி ஆகிட்டோம். என்ட்ரி ஆன உடனே சூப்பராக வெயிட் மிஷின் இருக்கு. எனக்காக வச்ச மாதிரி.
வெயிட் எவ்வளோன்னு காமி மக்களுக்கு.
என் வெயிட்லாம் காட்ட.
பரவாயில்ல, மக்களுக்கு காமி நீ எவ்வளோ வெயிட் இருக்கிற.
ஓகே, என் வெயிட் பாருங்க, தெரியுதா?
மிஷினே வேலை செய்யல.
தெரியாது. ஆமா, லைட் போட்டுக்கோ. இப்போ என்னடா திடீர்னு ஜாஸ்தி ஆயிட்டு.
அது இங்கே ஒரு கிரவுண்ட்.
ஓகே, ஸோ வெயிட் மிஷின் இருக்குது. அப்புறம் 2 பாட்டில் தண்ணி பாட்டில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளாஸ்க் இருக்குது. இங்கே நிறைய ஃபுல் நல்ல ஸ்பேஸ் இருக்குது உள்ள என்ட்ரன்ஸ். இங்கே நிறைய திங்ஸ் வைக்கலாம்.
ஹெல்மெட்டெல்லாம் இங்கே வச்சுக்கிறோம்.
பட் நாங்கள் கபோர்டில் வச்சுருக்கோம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சோஃபா.
ரொம்ப நல்லா இருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்கு. சோஃபா, டீப்பா. அப்புறம் இந்த ரூம்ல ஃபுட்டை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க இந்த புக்கு. இந்த பில்லோ சூப்பராக இருக்கு. இந்த பில்லோ பிடிச்சிச்சு ரவுண்டா.
பேக்கில் போட்டுன்னு போயிடலாம் அப்படி போகும்போது.
அட பாவி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், தயவுசெய்து எனக்கு பேசிடாத. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஃப்ளோர் மேட் இருக்கு. சூப்பராக இருக்கு பாரு. ஃப்ளோர் மேட் கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த டோருக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பாத்ரூம். வாவ், பிடிச்சது இந்த வால். இது என்ன பெயிண்டிங்னு எனக்கு தெரியல, ஆனால்
அது வந்துட்டு என்ன சொல்றது, ஒருத்தவங்க டம்ருவும் ஃப்ளூட்டை வாசிச்சுன்னுக்குறாங்க.
மியூசிக். ஸோ இந்த இடம் வந்து ஃபுல்லாகவே நான் காமிக்கிறது. இந்த ஹோட்டலு ரொம்ப சூப்பராக இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. மியூசிக் ஆக்சுவலி நான் ரன் ஆயிட்டு இருக்கு, நான் அதையும் நீ இப்போ லைவ் மியூசிக் ஓடிட்டு இருக்கு.
இப்போ ஸ்டார்ட் ஆகும் லைவ் மியூசிக்.
ஸோ காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு சின்ன கபோர்டு இருக்கு. நான் ஓப்பன் பண்ணுவேன். இந்த கபோர்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் திங்ஸ் எல்லாம் சும்மா டம்ப் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ கிட்ட காமிக்கிறேன்.
இங்கே எப்படி வந்து சேர்ந்த?
அது நான் சொல்றேன், இந்த வீடியோ வந்து லாஸ்ட்ல சொல்றேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டிவி இருக்கு, டிவி யூனிட். இது வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ளோர் மாதிரி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு. மேலே வந்து வாட்ச் இருக்கு. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. இதான் எனக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப. ஏன்னா இங்கே சிட்டிங்க்கு ஸ்டூல் இருக்கு. அப்படியே உட்காந்து அப்படியே ரெடி ஆகலாம். நல்லா இருக்கு. இங்கே லைட் இருக்கா? இல்லை, லைட் இல்லை. பட் இங்கேயும் நல்ல ஸ்பேஸ் இருக்கு. சூப்பராக இருக்கு ஸ்பேஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காட் தான் இருக்கு, ஏசி. அப்படியே பார்த்தீங்கன்னா பெட்டு சூப்பராக இருக்கு, கம்ஃபர்ட் சூப்பராக இருக்கு. எங்களோட ஃபர்ஸ்ட் ஹோம் டூர் மாதிரி இதை காமிச்சிருக்கோம். அப்புறம் இங்கே ஒரு டஸ்ட்பின் இருக்கு, அப்புறம் ஃபோன் இருக்கு. அவ்வளோதான். ஏதோ ஒரு வேலை தெரியுமா? இங்கே ஒரு ஃபோட்டோஸ் நல்லா நல்லா இருக்கு. ரொம்ப மியூசிக் அப்புறமா வந்து நல்ல பெயிண்டிங்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த ஹோட்டல் பண்ணியிருக்காங்க. இந்த ஹோட்டல் பேர் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் லாஸ்ட்டில். ஸோ அப்புறம் இங்கேருந்து நம்ம கொஞ்சம் வெளியே போய் இந்த ஹோட்டல் ஃபுல்லாக பார்க்கலாமா? மியூசிக் எல்லாம் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். ஓகே, வாங்க போகலாம்.
குடிகாரங்கெல்லாம் எத்தனை?
சும்மா.
நீங்க.
Time லேப்ஸில் போட்டுக்கோ, இது அப்புறமா பண்ணிக்கலாம்ல.
பண்ணு இப்போவே.
இல்லை, நீ அப்புறமா பண்ணிக்கோ.
அப்புறமாலாம் நான் பண்ண மாட்டேன். கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போடுவேன்.
கட் பண்ணிட்டு டைம் லேப்ஸில் வைக்கோ.
ஸோ வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா? இதே மாதிரி வீடியோங்க நிறைய உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஓகே, நீங்கள் இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, tata, bye bye.